வாழ்க வளமுடன் அன்பானவர்களே. ஓஷோவினுடைய கடிதங்கள் பத்தி நம்ம போன வீடியோலயே பார்த்தோம். இது செகண்ட் பார்ட்டுங்க. வாங்க ஓஷோவினுடைய கடிதங்களை பார்க்கலாம். முதல் கடிதம். இந்த கடிதத்தினுடைய சாரம்சம் என்னன்னு பார்த்தோம்னா, தியானம் ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது? கேள்வி: பிரியமான ஓஷோ, நான் தியானம் செய்ய முயற்சிக்கும் போது எண்ணங்கள் என்னை போட்டு வதைக்கின்றன. என்னால் ஒரு நிமிடம் கூட அமைதியாக இருக்க முடியவில்லை. நான் என்ன செய்யட்டும்? ஓஷோவினுடைய பதில்: பைத்தியக்காரத்தனமாக பேசாதே. தியானம் செய்வது கடினம் அல்ல, தியானம் செய்ய முயற்சிப்பதுதான் கடினம். நீ எதையோ சாதிக்க நினைக்கிறாய், அதுதான் தடையாக இருக்கிறது. எண்ணங்கள் வரட்டும், அவை மேகங்கள் போன்றவை. நீ வானத்தை போல இரு, மேகங்களை விரட்டாதே, மேகங்களுடன் பேசாதே, அவை வந்து போகட்டும். நீ வெறும் சாட்சியாக மட்டுமே இரு. நீ கவனிக்கத் தொடங்கினால் எண்ணங்கள் மெல்ல மெல்ல தானாகவே மறைந்துவிடும். விழிப்புணர்வு வரும்போது எண்ணங்கள் இருக்காது. அன்பானவர்களே, இது நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விதானங்க. நம்ம தியானம் செய்ய உட்கார்ந்துட்டோனாவே எண்ணங்கள் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். எப்படியாவது மனதை அமைதிப்படுத்தி கொஞ்ச நேரமாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இந்த எண்ணங்கள் நம்மளை விடவே மாட்டேங்குது. நான் ஓஷோ சொல்வது போலதான் தியானத்தை நம்ம ஒரு வேலையா பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆரம்ப நிலைகள்ல தியானம் செய்யறவங்க கொஞ்ச நேரம் அப்படியே சும்மா அமைதியா உட்காந்துருங்க. ஒரு இருபது நிமிடம் அமைதியா உட்கார்ந்துருக்க பழகுங்க, அது போதுங்க. ஃபர்ஸ்ட் ஓஷோவினுடைய எளிமையான தியான யுக்தியை கையாளுங்க. நம்மளே நிறைய தியான யுக்திகளை கொடுத்துருக்கோம். இதுல மூச்சை மட்டும் நீங்க கவனிங்க. ஆரம்ப நிலையில மூச்சை மட்டும் நீங்க கவனிச்சுக்கிட்டே வாங்க. ஏன் மூச்சை கவனிக்க சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் நிகழ்காலத்துல நிகழக்கூடிய ஒரு விஷயம். இதுல நீங்க கவனிச்சு பழக பழக பாத்தீங்கன்னா உங்களால நிகழ்காலத்துல வாழ முடியும். நல்லா சிந்திச்சு பாருங்க. நமக்குள்ளார வரக்கூடிய அத்தனை எண்ணங்களும் கற்பனையானவை. இந்த கற்பனை வலையில நம்ம சிக்கிறதுனாலதான் கவலையில தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த கடிதம், துன்பத்திற்கு என்ன காரணம்? கேள்வி: ஓஷோ, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் துக்கமும் வேதனையுமாகவே இருக்கிறது. இதிலிருந்து எனக்கு விடுதலை எப்போது கிடைக்கும்? ஓஷோவின் பதில்: அன்பு, உனது துக்கத்திற்கு பொறுப்பு நீயே தவிர வேறு யாரும் இல்லை. நீ எதையோ இறுக பற்றி கொண்டிருக்கிறாய், அதுதான் உன்னை வலிக்கச் செய்கிறது. ஒரு காய்ந்த இலையை பார், அது மரத்திலிருந்து விழும்போது எந்த புகாரும் செய்வதில்லை. அது காற்றின் போக்கில் மிதக்கிறது. நீயும் வாழ்க்கையின் போக்கில் மிதக்க கற்றுக்கொள். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். அப்போதுதான் துக்கம் காணாமல் போகும். உன் துக்கத்தை நீயே விரும்பி சுமக்கிறாய் என்பதை உணரும் கணமே உனக்கு விடுதலை கிடைத்துவிடும்.
தியானத்துல நீங்க அதிகமா பழக பழக பாத்தீங்கன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை, நம்ம கையில எதுவுமே இல்லை, நம்மளால எதையுமே பண்ண முடியாது இந்த வாழ்க்கைக்காக அப்படிங்கிறது தெள்ள தெளிவா புரிய வருங்க. அடுத்த கடிதம், மரணத்திற்கு பின் என்ன நடக்கும்? பிரியமான ஓஷோ, மரணத்திற்கு பின் வாழ்க்கை இருக்கிறதா? இறந்த பிறகு நாம் எங்கே போவோம்? ஓஷோவின் பதில், மரணத்திற்கு பின் என்ன நடக்கும் என்பதை பற்றி உனக்கு ஏன் இவ்வளவு கவலை? முதலில் இப்போது உயிருடன் இருக்கிறாயா? அந்த வாழ்க்கையை நீ முழுமையாக வாழ்ந்து விட்டாயா? மரணம் என்பது ஒரு மர்மம். அதை இப்போதே தெரிந்து கொள்ள துடிக்காதே. நீ தியானத்தில் ஆழமாக செல்லும் பொழுது உனக்குள் அழியாத ஒன்று இருப்பதை உணர்வாய். அந்த அழியாத ஒன்றை நீ கண்டுவிட்டால் மரணம் என்பது ஒரு பழைய சட்டையை கழற்றி போடும் செயல் என்பது உனக்கு புரிந்துவிடும். மரணம் உனது எதிரி அல்ல, அது ஒரு நீண்ட ஓய்வு. அடுத்த கடிதத்தின் சாராம்சம், உண்மையான சுதந்திரம் எது? ஓஷோ, எனக்கு சுதந்திரமாக வாழ ஆசை. ஆனால் இந்த சமூகம் என்னை சங்கிலிகளால் பிணைத்து வைத்திருக்கிறது. நான் எப்படி சுதந்திரம் அடைவது? ஓஷோவின் பதில், சுதந்திரம் என்பது வெளியிலிருந்து கிடைப்பது அல்ல, அது உனக்குள்ளிருந்து மலர்வது. சமூகம் உன் உடலை சிறை வைக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை அல்ல. உனது அகந்தையை நீ எப்போது விடுகிறாயோ அப்போது நீ உண்மையான சுதந்திரத்தை அடைவாய். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற கவலை இருக்கும் வரை நீ அடிமைதான். உனது ஆத்மாவின் குரலுக்கு நீ கட்டுப்படும் போது நீ இந்த பிரபஞ்சத்தின் அரசனாக மாறுகிறாய். அதுதான் உண்மையான சுதந்திரம். எப்பேற்பட்ட விஷயத்த ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டார் பாருங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தரும் எந்த விஷயத்துக்காக பயந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. நிச்சயமாக இந்த சமூகத்துக்காக மட்டும்தான் நம்ம பயந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அவங்க அப்படி நினைச்சிருவாங்க, இவங்க இப்படி நினைச்சிருவாங்க, அவங்களோட நம்ம கீழே போயிட்டோமே, நம்மளுடைய குழந்தைகள் சரியா படிக்கலையே, அவங்க தப்பா நினைச்சிருவாங்களே, இதுதான் இங்க பெரும் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் நம்மளால நல்லா புரிஞ்சுக்க முடியும், நமக்கு எவ்வளவு இருக்கோ அதை வச்சு நம்மளால நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். இங்க அமைதியின்மைக்கு மிகப்பெரிய காரணமே என்னங்க? கம்பேரிசன். மற்றவர்களோடு நம்மளை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் உள்ள அமைதி சீர்குலைஞ்சு போகுது. அதுதான் ஓசோ சொல்லிட்டாங்க, உன்னுடைய ஆத்மாவின் குரலுக்கு நீ கட்டுப்படும் போது நீ அரசனா மாறிடுவப்பா அப்படின்ட்டார். இதுதான் இங்க உண்மையான சுதந்திரம்னு சொல்லிட்டாரு.
அடுத்த கடிதம், மௌனம் என்பது என்ன? பிரியமான ஓஷோ, நான் அமைதியாக இருக்க முயற்சி செய்கிறேன். ஆனால் என் உள்ளுக்குள் எப்போதும் ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. உண்மையான மௌனத்தை நான் எப்போது சுவைப்பேன்? ஓஷோவின் பதில், அன்பு, மௌனம் என்பது சத்தமில்லாத இடம் அல்ல. மௌனம் என்பது உனக்குள் இருக்கும் சத்தங்களோடு நீ சமாதானம் அடைந்த நிலை. நீ சத்தத்தை நிறுத்த போராடினால் அது இன்னும் அதிகமாகும். ஒரு காட்டில் பறவைகள் கத்துகின்றன, மரங்கள் அசைகின்றன, ஆனால் காடு மௌனமாகத்தான் இருக்கு. அதுபோல உன் எண்ணங்கள் ஓடட்டும், ஆனால் நீ அவற்றை பிடிக்காதே. நீ எப்போது எண்ணங்களை வேடிக்கை பார்க்கும் ஒரு சாட்சியாக மாறுகிறாயோ அப்போது அந்த சத்தங்களுக்கு நடுவே ஒரு ஆழமான மௌனம் உனக்குள் மலரும். அதுதான் நிசப்தம். அடுத்து மிகச்சிறப்பான கடிதம் பாருங்க. சரியான குருவை எப்படி கண்டுபிடிப்பது? கேள்வி, ஓஷோ, ஆன்மீக பாதையில செல்ல ஒரு குரு அவசியம் என்று சொல்கிறார்கள். நான் எப்படி சரியான குருவை தேர்ந்தெடுப்பது? ஓஷோவின் பதில், பைத்தியக்காரனே, நீ ஒரு குருவை தேர்ந்தெடுக்க முடியாது. நீ தயாராக இருக்கும் போது குரு உன்னை தேடி வருவார். ஒரு பூ மலர்ந்தால் வண்டுகள் தானாக வரும். அதுபோல உனது தேடல் உண்மையானதாக இருந்தால் உனக்கான குரு உனது பாதையில் தோன்றுவார். ஆனால் ஒன்று நினைவிருக்கட்டும், உண்மையான குரு உனக்கு எதையும் தரப்போவதில்லை. மாறாக உன்னிடம் இருக்கும் தேவையற்ற குப்பைகளை, தேவையற்ற குப்பைகள் எதை சொல்றாருங்க? அகந்தை, பயம், பொய் பிடுங்கி எறிவார். உன்னை உனக்கே அடையாளம் காட்டுபவரே உண்மையான குரு. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. நிறைய பேர்த்துக்கு இதற்கான அனுபவம் நிச்சயமா இருக்குங்க. என்னுடைய அனுபவத்துல நான் இதை உணர்ந்திருக்கேங்க நல்லாவே. நம்ம நம்முடைய செயல்களை சரியாக ஒழுங்குபடுத்திக்கிட்டு வரும் பொழுது, நம்ம அந்த இடத்துல ஒரு தகுதியான நபராக மாறும் பொழுது, தகுந்த சூழ்நிலைகள் வரும் பொழுது, இந்த நபர் இதற்கு தகுதியானவர் அப்படின்னு குருவே நம்மை தேடி வர்றாருங்க. ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடிலாம் ஒரு கேள்வி மட்டுமே இருக்கும், ஓஷோனா யாரு? இவரு தியானத்திலாம் ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறாருன்னு சொல்றாங்களே, மூச்சை மட்டும் கவனிக்க சொல்றாருன்னு சொல்றாங்களே, அது எப்படி சாத்தியம் அப்படின்ட்டு அப்பப்ப எனக்குள்ளார அந்த கேள்வி மட்டும் வந்து போகும். ஆனா எப்படி இந்த அளவுக்கு முழு ஈடுபாட்டோட ஓஷோவினுடைய புத்தகங்களை படிச்சேன், ஓஷோவை பத்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம்.
அடுத்த கடிதம், தனிமைக்கும் தனித்திருத்தலுக்கும் என்ன வித்தியாசம்? மிக அற்புதமான ஒரு விஷயம், நமக்கு புரியாத ஒரு விஷயம் பாருங்க. பிரியமான ஓஷோ, எனக்கு தனிமையாக இருந்தால் பயமாக இருக்கு, மற்றவர்களோடு இருக்கும் போதுதான் நிம்மதியாக இருக்கிறது, ஏன் இப்படி? ஓஷோவினுடைய பதில், அன்பு, நீ சொல்வது தனிமை, லோன்லினஸ். தனிமை என்பது ஒரு நோய், அது மற்றவர்கள் இல்லாத குறையை உணர்த்துவது. ஆனா நான் சொல்வது தனித்திருத்தல், அலோன்னஸ். தனித்திருத்தல் என்பது ஒரு கொண்டாட்டம், அது உன்னோடு நீயே இருப்பதை ரசிப்பது. நீ உன்னையே வெறுப்பதால் தான் உன்னால் உன்னோடு தனியாக இருக்க முடியவில்லை. மற்றவர்களை தேடி ஓடுவது ஒரு தப்பித்தல். உன்னையே நீ நேசிக்க தொடங்கிவிட்டால் தனிமை என்பது ஒரு வரமாக மாறும். அங்கேதான் பேரானந்தம் இருக்கிறது. உங்களால தனித்திருக்க முடியுது அப்படின்னா நீங்க சரியா ஆன்மீக பாதையில பயணம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தாங்க அர்த்தம். உங்களுடைய ஆத்மா புனித பாதையில பயணம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கறதாங்க விஷயம். நிறைய பேர் பாருங்க, கோயிலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கூட வெயிட் பண்ணி சாமியை பார்த்துட்டு வருவாங்க. ஆனா அவங்கள ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து தியானம் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம், நிச்சயமா முடியாதுங்க. ஏன்னா அவங்களால அவங்களோட இருக்க முடியாது. இதுதாங்க விஷயம். ஆனா யார் ஒருத்தரால தனித்திருக்க முடியுதோ, தன்னோடையே தன்னால இருக்க முடியுதோ, அவங்க தாங்க இங்க உண்மையிலேயே இறையம்சம் பெற்ற ஆன்மாக்கள். அவங்களுக்கு தாங்க பேரானந்த நிலை கிடைக்கும். அடுத்த கடிதம், எது உண்மையான அறிவு? ஓஷோ, நான் பல புத்தகங்களை படித்து விட்டேன், பல தத்துவங்களை தெரிந்து கொண்டேன். ஆனாலும் எனக்குள் ஒரு தெளிவு பிறக்கவில்லையே, ஏன்? ஓஷோவின் பதில், புத்தகங்கள் உனக்கு தகவல்களை தரும், ஆனா அறிவை தராது. இரவில் கையில் விளக்குடன் நடப்பவனுக்குத்தான் பாதை தெரியும், விளக்கை பற்றி புத்தகம் படிப்பவனுக்கு அல்ல. நீ படித்தவற்றை எல்லாம் மறந்துவிடு. அறிவு என்பது வெளியில் இருந்து வருவது, ஞானம் என்பது உனக்குள் இருந்து ஊற்றெடுப்பது. அனுபவிக்காத எதுவுமே உனக்கு சொந்தமான அறிவு அல்ல. தத்துவங்களை சுமக்காதே, உண்மையை அனுபவி. ஓஷோ பாத்தீங்கன்னா மிக அற்புதமா தெளிவா சொல்லிட்டாருங்க. விஷய ஞானத்தை சுமக்காத, அது உனக்கு வாழ்க்கைக்கு ஒத்தே வராது அப்படின்ட்டாருங்க. இத பத்தி ரொம்ப விளக்கமாவே ஓஷோ சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம கூட ஒரு வீடியோ பண்ணியிருப்போம்.
இப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னங்க, அனுபவ அறிவு மட்டும்தான் உனக்கு வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதலை கொடுக்கும். ஏற்கனவே நமக்கு பழமொழியும் சொல்லிட்டாங்க பாத்தீங்களா, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு சொல்லிட்டாங்க பாத்தீங்களா. அது மாதிரி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சில மனிதர்கள்லாம் பாத்தீங்கன்னா விஷய ஞானத்தை நிறைய சேகரிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அதை வாழ்க்கையில பயன்படுத்தினாங்களா அப்படின்னா கண்டிப்பா அங்க கேள்விக்குறிதாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன சிக்கல் வந்தா கூட உடைஞ்சு போயிருவாங்க. அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரியாது. ஆனா எண்ணற்ற புத்தகங்களை படிச்சு வச்சிருப்பாங்க, எதை கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவாங்க. ஏன் இந்த மாதிரி தத்துவ ஞானிகள் சொன்ன விஷயங்கள்லாம் ஒவ்வொன்னையும் உடைச்சு இது தப்பு அது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்ற வர்க்கம்லாம் நிறைய இருக்குங்க. ஓஷோவினுடைய அடுத்த கடிதம், வாழ்க்கையின் நோக்கம் என்ன? பிரியமான ஓஷோ, நான் ஏன் பிறந்தேன்? என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? நான் எதை சாதிக்க வேண்டும்? வாழ்க்கைக்கு என்று எந்த நோக்கமும் கிடையாது. வாழ்க்கை என்பது ஒரு நடனம். ஒரு நடனத்தை ஆடும்போது ஏன் ஆடுகிறோம் என்று கேட்டால் அதற்கு பொருள் இருக்குமா? ஆடுவதே அதன் இன்பம்தான். பூக்கள் பூப்பது எதற்காக? நதிகள் ஓடுவது எதற்காக? எதற்காகவும் அல்ல, அது அவற்றின் சுபாவம். அதுபோல நீ வாழ்வதே வாழ்க்கையின் நோக்கம். ஒவ்வொரு கணத்தையும் கொண்டாட்டமாக விழிப்புணர்வுடன் வாழ்வதுதான் நீ அடைய வேண்டிய இலக்கு. சாதிப்பதற்கு இங்கு எதுவுமே இல்லை, அனுபவிக்கவே எல்லாம் இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் முரண்பாடு இருக்கும். பல ஆன்மீக குருமார்கள் இறைநிலையை அடைவது அல்லது உணர்வதுதான் வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஓஷோ மட்டும் வாழ்க்கைக்கு நோக்கமே இல்லை அப்படின்னு ஏன் சொல்றாரு? உண்மையில இந்த ரெண்டு கருத்துக்களுமே பாத்தீங்கன்னா வெவ்வேறு கோணங்கள்ல ஒரே உண்மைதாங்க சொல்லுது. மிக எளிதாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இறைநிலையை அறிவது, அதாவது இறைநிலையை உணர்வது அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவா தெரியும். மற்ற குருமார்கள் சொல்லும் இறைநிலை என்பது எங்கோ சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அல்ல, அது நமக்குள் இருக்கும் அமைதி மற்றும் ஆனந்தத்தின் நிலை. இறைநிலையை அறிவது என்பது நம்மை நாமே அறிவதுதான், selfrealization. இந்த நிலையை அடைஞ்ச ஒருத்தருக்கு வாழ்க்கை பாரமா தெரியாதுங்க, அது ஒரு கொண்டாட்டமாக தான் தெரியும். ஓஷோவினுடைய பார்வை மட்டும் ஏன் மாறுபட்டதாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஓஷோ வாழ்க்கை வாழ்வதற்கு எந்த விதமான நோக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மிடம் இருக்கும் பேராசை கலந்த தேடலை அவரு தடுக்க நினைக்கிறாருங்க. பொதுவாக மனிதர்கள் ஒரு வேலையை செய்யும் போது இதனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
இறைநிலையை அடைவதுதான் வாழ்வின் நோக்கம் அப்படின்னு சொன்னா மனுஷன் அங்க ஒரு வியாபாரியை போல செயல்பட தொடங்கிடுவான். நான் தியானம் செய்யறேன், இறைநிலையினுடைய அனுபவம் எப்ப கிடைக்கும், எப்போது நான் இறைத்தன்மையை அடைவது அப்படின்னு ஒரு பதற்றத்தோடையே தேடுவான். இந்த பதற்றம் இருக்கும் வரை ஒருவனால இறைநிலையை உணரவே முடியாது அப்படின்னு தாங்க ஓஷோ சொல்றாங்க. ஓஷோ வாழ்க்கையை ஒரு நடனம் அப்படிங்கிறார். நீங்க ஒரு நடனத்தை முழுமையாக ஆடும்போது அங்கே ஆடுபவர் மறைந்து நடனம் மட்டுமே இருக்கும். இது எப்ப அப்படி இருக்குங்க? விழிப்புணர்வோடு இருக்கும்போதுதான். அந்த நிலையில நீங்க உங்களை மறந்து ஒரு பேரானந்தத்துல இருப்பீங்க. அந்த பேரானந்த நிலைதான் இறைநிலை. அதாவது மற்ற குருமார்கள் இலக்கை, நோக்கத்தை பற்றி பேசுறாங்க. ஓஷோ அந்த இலக்கை அடையக்கூடிய வழியை, அந்த பாதையை பத்தி பேசுறாருங்க. ஒரு நதி கடலை நோக்கி ஓடுது. மற்ற குருமார்கள் கடலை அடைவதே நதியினுடைய நோக்கம் அப்படிங்கிறாங்க. ஓஷோ அந்த நதி ஒவ்வொரு கல்லிலும் மண்ணிலும் துள்ளி குதித்து ஓடும் அழகே அதன் நோக்கம் அப்படிங்கிறாருங்க. நதி ஓடக்கூடிய அதனுடைய போக்க அப்படியே ரசிச்சுக்கிட்டே வரும் பொழுது அது நிச்சயமா கடல்ல தானாகவே கலந்துருந்தானேங்க. இதுதாங்க நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். இறைநிலையை அறிவதும் வாழ்க்கையை கொண்டாடுவதும் வேறு வேறு கிடையாது. நம்ம எப்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த வாழ்க்கையை முழுமையாக நேசிக்கிறோமோ அப்ப நம்மையும் அறியாமலே நம்மளால இந்த இறைநிலையை உணர முடியுங்க. ஓஷோ சொல்வது போல கொண்டாட்டம் தாங்க கடவுளை அடையக்கூடிய மிக குறுகிய வழி. அன்பானவர்களே, ஓஷோவினுடைய இந்த கடிதங்கள் வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை நம்முடைய இதயத்தை திறக்கக்கூடிய மெல்லிய ஓசைகள். இது நம்ம பார்த்த இந்த கடிதங்கள் நமக்கு சொல்லக்கூடிய உணர்த்தக்கூடிய செய்தி ஒன்னே ஒண்ணுதாங்க. தேடுவதை நிறுத்துங்க, வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழ பழகுங்க. வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்னு யார்ட்டையும் போய் கேட்காதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சூரிய உதயம், நம்ம சுவாசிக்கக்கூடிய இந்த மூச்சு, நமக்கு பிடித்தமானவர்களினுடைய சிரிப்பு, இதுதாங்க வாழ்க்கையின் நோக்கம். அன்பானவர்களே, நம்ம எப்பெல்லாம் விழிப்புணர்வுடனும் கொண்டாட்டத்தோடும் அன்புடனும் இருக்கிறோமோ அந்த ஒவ்வொரு நொடிகளுமே நாம் கடவுளோடு, இந்த இறை சக்தியோடு, இந்த பிரபஞ்ச பேராற்றலோடு ஒன்றர கலந்த தருணங்கள் தாங்க. அன்பானவர்களே, இந்த கடிதங்கள் உங்களுக்கு ஒரு மருந்தாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேங்க. இந்த அமைதியை அப்படியே உங்களுடைய இதயத்துல தக்க வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணம் பேரானந்தமாக அமையட்டும். ஓஷோவினுடைய இந்த கடிதங்களை உங்களுக்கு பிடிச்சமானவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா அவர்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லைங்க.
சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீல ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.